என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கூடியிருக்கிற மக்கள், நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண்ணுடைய மாலை வணக்கம். நம்முடைய தேசிய அரசியலினுடைய முக்கியத்துவத்தை பற்றி திராவிட நட்பு கழகத்தினுடைய தலைவரும் எங்கள் பேரவையினுடைய துணைத் தலைவருமான ஐயா சிக்கராயர் அவர்கள் எடுத்துக் கூறினார்கள். தற்போது மதுரை மக்கள் சிந்திப்பதற்காக நாம் மதுரையை பற்றி சில விஷயங்களை உங்கள் முன் பார்வைக்கு முன் வைக்க விரும்புகிறேன். இந்த மதுரைக்கு பெற்றிருக்கிற அனைத்து வளர்ச்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் வந்ததுதான். மதுரை மாநகராட்சி ஆனதிலே தொடங்கி மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்மட்ட மேம்பாலங்கள், அதே போல மதுரையின் பெருமையாக நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை, இப்படி அனைத்து பெரும் வளர்ச்சி திட்டங்கள் அனைத்தும் தலைவர் கலைஞர் ஆட்சியிலே இங்கே கொண்டு வரப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு காலத்துக்குள் இந்த மதுரைக்கு ஆற்றி இருக்கக்கூடிய சாதனைகளை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். நம்முடைய நத்தம் சாலையிலே இன்றைக்கு அமைந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்பது தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பு. இன்றைக்கு பழங்காநத்தத்திலே பார்வையற்ற ஒருவர் அங்கே தினமும் சென்று படித்து அதன் காரணமாக இன்றைக்கு ஒரு வங்கி மேலாளராக பணியிலே சேர்ந்திருக்கிறார். யோசித்து பாருங்கள், மாற்றுத்திறனாளியான ஒருவர் தன்னுடைய வாழ்வு இவ்வளவுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு இந்த வாய்ப்பு கிட்டியது. பிரெய்லி முறையில் படிக்கிற ஒரு வாய்ப்பு இன்றைக்கு தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வழங்கியதன் காரணமாகத்தான் அந்த பார்வையற்ற நபர் இன்றைக்கு வங்கியினுடைய மேலாளராகி இருக்கிறார். அதே போன்று நம்முடைய வேட்பாளர் சூவி அவர்கள் பலமுறை எடுத்து காட்டியதை போல, அவர் பேசியதை போல, அந்த கீழடி அகழாய்விலே கிடைத்த பொருட்களை எல்லாம் மைசூருக்கு கொண்டு போய் முடக்க நினைத்தார்கள். உடனே அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை எதிர்த்தார். இப்போது ஆட்சிக்கு வந்தவுடனேயே அதை அனைத்தையும் கண்காட்சிப்படுத்தும் விதமாக கீழடியிலே ஒரு மாபெரும் அருங்காட்சியகத்தை அமைத்திருக்கிறார். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இரண்டரை ஆண்டு காலங்களில் இப்படி சிறப்பான ஒரு கட்டமைப்பை உலக தரத்திலே நம்மால் தர முடிகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறிலே அறிவித்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பு பிப்ரவரி மாதம் அடிக்கல் நாட்டிவிட்டு இன்றைக்கு வரைக்கும் ஒற்றை செங்கலோடு நிற்கிறது மதுரை எய்ம்ஸ். யோசித்து பாருங்கள், வெறும் ரெண்டு ரூபாய்க்கு நாம் ஒரு உயர் மருத்துவ சிகிச்சையை பெற்றிருக்க முடியும்.
ஆனால் மதுரையோடு சேர்ந்தவர்கள் அமைச்சரவையிலே நிறைவேற்றிய அனைத்து எய்ம்ஸ்களும் நடைமுறைக்கு வந்துவிட்டன. ஆனால் மதுரைக்கு மட்டும் அவை அனைத்திற்கும் ஒன்றிய அரசுடைய நிதி முழுமையாக பெறப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே மட்டும் ஜிகா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஜப்பான் நிறுவனம், ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேட்டிவ் ஏஜென்சி என்கிற அந்த நிறுவனத்தின் மூலமாக அங்கே கடன் பெறுகிறோம் என்று சொல்லி அந்த திட்ட மதிப்பீட்டை தாமதப்படுத்தி அதன் காரணமாக திட்ட மதிப்பீடு கூடிவிட்டது, அவர்கள் கடன் தர மறுக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு அந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இப்போது இது பரப்புரையிலே உதயநிதி அவர்கள் சட்டமன்ற தேர்தலின் போது ஒற்றை செங்கலை காட்டி ஒரு ஊழல் பேரரசை அவர் சரிய வைத்தார். அதன் காரணமாக இப்போது பயந்து கொண்டு இப்போது பூஜையை மட்டும் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான எந்த செயல்பாடும் இன்றைக்கு இங்கே வரவில்லை. ஆக சிந்தித்து பாருங்கள், மதுரை மட்டுமின்றி மதுரைக்கு வரக்கூடிய ஒரு வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த தென் மாவட்ட மக்களுக்கும் அதன் அதனால் பயன்பெறுவார்கள். ஆகவே இந்த இரண்டு ஆட்சியையும் நாம் மதிப்பிடுவதற்கு இந்த விஷயமே போதும். ஆகவே அடுத்த கருத்துக்களை எங்களுடைய பேரவையினுடைய தலைவர் ஐயா subavee அவர்கள் உங்கள் முன் வைக்க இருப்பதால் இந்த அளவிலே வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொரோனா காலத்துல நம் சொந்தங்கள் எல்லாம் இழந்தோம். பெத்த பிள்ளையை இழந்த குடும்பம் நிறைய. ஒரு பிள்ளை அப்பாவை இழந்ததெல்லாம் எக்கச்சக்கம், ஒரு பிள்ளை அம்மாவை இழந்ததெல்லாம் எக்கச்சக்கம். இப்படி இழந்த அந்த சமயத்துல தன் சொந்த பிள்ளையை தூக்கி அடக்கம் பண்ண முடியாத ஒருவேளை பயமா இருக்கலாம், இல்ல பயம், பல பிரச்சனைகள் இருந்தது. சொந்த பிள்ளையை கூட தொட்டு அடக்கம் பண்ண முடியாத அந்த சமயத்துல இந்த உலகத்தில் எவரும் எந்த இனத்திலும் செய்ய முடியாத ஒரு பணியை இஸ்லாமிய தோழர்கள் செய்தாங்க தெரியுமா? நான் என்ன இடத்துலயுமே என்ன அறியாமல் இந்த கண்ணீர் யாராலும் செய்ய முடியாது. இஸ்லாமிய தோழர்கள் ஒருவரால் மட்டும்தான் அந்த உலகத்திலே செய்ய முடியும். தான் உயிர் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் அந்த உடையை அணிந்து கொண்டு எந்த எதிர்பார்ப்போடும் இல்லாம அடக்கம் பண்ணிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அது நன்றி சொல்றேன். இது ஏதோ இஸ்லாமியர்கள் இருப்பதற்காக நான் சொல்வதாக இல்லை. அப்படி யாரும் நினைக்க வேண்டாம். நண்பர்களே, நாம் ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கோம். மிக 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 இக்கட்டான சூழல்ல இருக்கு. இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. இது நாடு மட்டுமில்லை, தமிழகமே இது இருக்குமா, ஒரு மாநிலம் ஒண்ணு இருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிற நேரத்துல இந்த அயோக்கியத்தனமான இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பலை வேறு இருக்கல அப்படின்னு சொன்னா, எனக்கு கூட இந்த பாஜகவை தோற்கடிக்கணும் என்பது கூட என் நோக்கம் இல்லை, வேரோடு அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான்.
அதுல நம்ம ஏன் இன்னைக்கு வந்து நம்ம திரு ராகுல் காந்தியை உயர்த்தி பேசணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் ஐயா பேராசிரியர் சுபவியை பற்றி, எங்களை பற்றி உடனே நீங்க அறிஞ்சிருப்பீங்க. எங்களை போல காங்கிரஸை விமர்சிச்சவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. இப்போ எங்களை போல் காங்கிரஸை தூக்கி சுமப்பவர்களும் யாரும் இல்லை. ஏன்னா அந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த என் மொழியும் என் இனமும் மீட்கப்பட வேண்டும் என்றால் அவன் அழிந்தால் தான் முடியும். பேசுறாங்க பிரதமர் வந்து இங்க பேசுறா இல்ல, என்ன பேசுற, என்ன செஞ்சு பேச முடியுதா? ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யல. ஒரு இனத்தை வேற இருப்பதா உன் நோக்கமா? இல்ல இஸ்லாமியர்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சவங்களா? இல்ல இஸ்ரேல் இருந்தாவ வட இஸ்லாமிய நாடுகள் இருந்து வந்தவங்களா? பிறப்பானவன் இந்த மண்ணுக்கு சொன்ன இந்த நாடை விடுதலை பெற்று துண்டரப்பும் போது இஸ்லாமியர்கள்லாம் நீங்க பாகிஸ்தானுக்கு போக என்று பெரும்பாலும் போகும்போது இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் இது என் மண், என் சொந்த மண், என் உயிர் இங்கே தான் போகணும் என்ன வந்த சார். இன்னைக்கு போய் பாரு டெல்லியில விடுதலை விடுதலைக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிரை கொடுத்தவங்களை அதிகமான பேர் யார்? இஸ்லாமியர்கள். அந்த இஸ்லாமியர்களை வேறு இருப்பதற்கு நாங்க என்ன விடுவோமா? நீ என் சகோதரன் இல்லையா? என் என் சொந்தம் இல்லையா? தாயா பிள்ளையா பழகி நான் உன்னை எப்படி விட முடியும்? எப்படி விட முடியும்? என் நண்பர்களே, எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் கடைசி தேர்தல். ஒருவேளை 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 பாஜக திருப்பி வந்துட்டா அப்படின்னா இனி தேர்தலே கிடையாது. முற்றிலும் அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான். ஆக நம்ம என்ன செய்யணும்? நம்மிடம் ஏதாவது இல்ல நம்ம சார்ந்த கட்சிகள் ஏதாவது குறைகள் இருக்குது, இல்ல இங்க உள்ள தலைவர்கள்ட்ட ஏதாவது குறைகள் இருக்கு, நான் நான் கோபம் இருக்கேன்னா அந்த கோபத்தெல்லாம் ஒதுக்கி போட்டு அது வேண்டாம். நம் பகைவனை ஒழிக்க வேண்டும் என்ற ஒற்றை குரல் தான் நம் குடும்பத்தை, நம் இனத்தை, நம் மொழியை காப்பாற்றும். இதுதான் சரி. நாம எல்லாம் சொல்றோம், இவ்வளவு பேசுறோம், பாஜக இவ்வளவு மோசமான கட்சி, அதுக்கு ஓட்டு போடாதீங்க, ஓட்டு சரி நாங்க போடலங்க. ஏன் நாங்க வந்து அதிமுக போடுறோம், இல்ல நாங்க நாம் தமிழர் என்ற கட்சிக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து அது இன்னொரு மோசமான விளைவை ஏற்படுத்திவிடும், ஒரு படுமோசமான இடத்தை ஏற்படுத்திவிடும். அதிமுக என்பது பாஜகவின் தொங்கு சதை.
மிகப்பெரிய அழிவுக்கு இட்டுச் செல்லும் அது. நாம் இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு பதட்டப்படுறோம், ஏன், எதுக்காக வேண்டி? ஒரு இந்த மண் பறிபட போக போகுது என்ற அந்த பயம்தான், பறிபோட போகுது என்ற பயம்தான். இன்னைக்கு தலைவர் தளபதி ஊரெல்லாம் சுத்துறாரு, காட்டு கத்தா கத்து வந்ததுக்குதான். இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் தான் திமுக. நீங்க துவக்க காலத்துல நல்லா பாருங்க, எல்லா கட்சிகளும் எப்படி தோன்றியது தெரியும். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்காக துவங்கப்பட்டது இயக்கம் தான் திமுக. எல்லாரும் சொல்லுவாங்க திமுக, அதாவது ஊர்ல உள்ள கட்சி எல்லாம் திமுக மட்டுமே சொல்லுவாங்க. ஏன் சொல்லுங்க? ஏன் திமுக திட்டத்தால வாழ முடியும்? அது சுயநலம், அயோக்கியத்தனம். இதற்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த இனம் மீட்கப்பட வேண்டும், இழந்தவைகள் மீட்கப்பட வேண்டும் என்றார். நாம் நிறைய இழந்திருக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. நம் உரிமைகளெல்லாம் இழந்து நிற்கிறோம், நம் கல்வியை இழந்து நிற்கிறோம், நம் பிள்ளைகள் படித்து விடக்கூடாது என்பதற்காக பண்ற அயோக்கியத்தனம் இருக்கு. ஏன்னா இந்த இந்தியாவை பொறுத்தளவில் என் தமிழ்நாடு எங்கே போட்டி போடுதுன்னா வெளிநாடுகளோட போட்டி போடுது. இந்த தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிங்கப்பூரா இருக்கு. ஏன் தெரியுமா? வடநாடுகள் உள்ளவங்க இங்க பிழைக்க வர்றான், இங்கதான் பிழைக்க வர்றான். நம்ம யாராவது வடநாட்டுக்கு போய் பிழைக்க போறோமா? அப்படிப்பட்ட தமிழகத்தை ஒரு சுவடையாக வைத்திருக்கிற இன்னும் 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 மேம்படுத்தக்கூடிய அளவுக்கான தளபதியின் எண்ணத்துக்கு நீங்களாம் உறுதுணையா நின்னீங்க அப்படின்னு சொன்னா இன்று இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிக்கணும். நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றோம் என்றார். வட மாநிலங்கள் ஒரு நல்ல செய்திகளா வந்துட்டு இருக்கு, அதை பத்தி ஐயா விரிவா பேசுவாங்க. ஒரு காலத்துல வந்து நாங்க தான் முன்னூறு நானூறு மேல ஜெயிப்போம்னு சொன்னவெல்லாம் இன்னைக்கு வேற மாதிரி பயந்து போய் கிடக்குறான். அந்த பயத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் இடி என்ற குண்டர்களை வைத்து, சிபிஐ என்ற குண்டர்களை வைத்து என்னடா இப்படி சொல்லேன்னு அயோக்கியத்தனம். நீ தைரியம் இருந்தா மேல வா, பேசு, நீ என்ன செஞ்சிருக்கேன்னு பேசு. ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது. ஆனா இவர் என்னன்னு கேட்டா இடி அனுப்புவாரு, சிபிஐ அனுப்புவாரு, இன்கம் டாக்ஸ் அனுப்புவாரு. கையால் ஆகாத ஒன்று செய்யும், கையால் ஆகாத ஒன்று செய்யும் அயோக்கியத்தனம். அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. சரி, இதெல்லாம் தப்புடா, இதெல்லாம் தப்புடா சொல்றது கூட பாஜக ஒருத்தம் கூட கிடையாது, ஒருத்தம் கூட கிடையாது. என்ன செய்ய தெரியல அவனுக்கு. ஆனா எல்லா நாய்களுக்கும் இருக்கு, எல்லா நாய்களுக்கும் இடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும். ஏன் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஊழலை செய்து கொண்டிருக்கிற அதை மறைக்கிற எஸ்பிஐ வங்கியா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கு. நாங்களும் சொல்றார் தலைவர் தளபதியும் சொல்றார், எவனையும் விட மாட்டோம், எவனையும் விட மாட்டோம். நண்பர்களே, இந்த இந்த தொகுதியில் ஒரு நல்ல வேட்பாளர் கிடைச்சிருக்க ஒரு மதுரை மக்கள் நீங்க கொடுத்து வச்ச பிள்ளைங்க, கொடுத்து வச்ச மக்கள் நீங்க. எங்களுக்கெல்லாம் நாங்கள் நான் வேலூர்ல இருந்து வர்றேன். இப்படி ஒரு ஒரு அருமையான ஒரு படித்த ஒரு எழுத்தாளர், ஒரு இலக்கியவாதி எங்களுக்கு கிடைக்க அப்படித்தான் நான் வந்து ஏங்குறேன். உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாய்ப்பை நடுவு விட்டுறாதீங்க, வாய்ப்பை நடுவு விட்டுறாதீங்க. இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி சூவை ஜெயிக்கணும். சு வெங்கடேசன் ஜெயிச்சா இந்த மண்ணும் மொழிக்கும் ஒரு மரியாதை இருக்கும். வாய்ப்பு நன்றி, வணக்கம்.
திமுக எவ்வளவு பெரிய கட்சி, அதனால தனிச்சு நிக்க முடியுமா? நாங்க பாருங்க தனிச்சு நிக்கிறோம். அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, பத்து கட்சி கூட்டணியோட நிக்குது, நாங்க பாருங்க தனிச்சு நிக்கிறோம் அப்படின்னு சண்டியர்த்தனமா ரெண்டு கையை தூக்கி நின்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்கார் தமிழ்நாட்டு மேடையில. நான் மதுரை மக்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சிக்கு சார்பாக நாம் தமிழர் கட்சிக்கு பகிரங்கமா ஒரு சவால் விடுறேன். இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க இருந்தாலும் சரி, அல்லது இளைஞர் பட்டாலும் அவங்க கொள்கையை எடுத்துட்டு போறது சரி, இப்படி நம்புற கூட்டமா இருந்தாலும் சரி, நான் ஒரே ஒரு கேள்வியை அல்லது பத்திரிகை தோழர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். நீ உண்மையிலே தனிச்சு நிக்கிறியா? நாற்பது தொகுதியில நீ தனிச்சு நிக்கிறியா? விழுப்புரம் தொகுதியில நீ அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் யார்? களஞ்சிய உன் கட்சியினுடைய உறுப்பினரா? இயக்குனர் களஞ்சியம் உன் கட்சியினுடைய உறுப்பினரா? அவர் தனியா ஒரு இயக்கம் வச்சிருக்கிறார், தமிழர் நல பேர் இயக்கம்னு ஒரு இயக்கம் வச்சிருக்கிறார். அந்த இயக்கத்தோட கூட்டு வச்சு நீ அறிவிக்கப்பட்ட வேட்பாளரை திரும்ப பெற்றுட்டு அவரை வேட்பாளரை நீ அறிவிச்சிருக்கிற. ஆனா தமிழ்நாட்டு மேடையில நீ என்ன பேசிட்டு இருக்கிற? நான் தனிச்சு நிக்கிறேன் நாற்பது தொகுதியில. ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுட்டு அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கேங்கிறதே சொல்றதுக்கு வெக்கப்படுறேன்னா, ஒண்ணு அந்த கட்சி அவன் தீண்டத்தகாத கட்சியா நீ நினைக்கிறியா? அல்லது அந்த கட்சியோட கூட்டணி வச்சவரு நம்மளோட கூட்டணி வச்சுக்கிட்டோம், கூட்டணி வச்சதை மறைச்சிட்டு அவர் பேசுறாருன்னா இயக்குனர் களஞ்சியம் சுயமரியாதை ஏற்றவரா? இந்த கேள்வியை மதுரை மண்ணில் நாங்க எழுப்புறோம். ஏன் உண்மையை மறைக்கிற? ஏன் உண்மையை மறைச்சு நான் தம் தனியா நிக்கிறேன்னு பேசுறேன்? பாஜக ஐநூறு கோடி ரூபாய் எனக்கு கொடுக்குது, அதிமுக எனக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்துரு, நான் கூட்டு சேர்ந்தா நீ பேசுறிய. அந்த அளவுக்கு தான் முடிஞ்சுதா? பேரம் படியிலையா? அந்த சந்தேகம் வருதுல பொதுமக்களுக்கு. அப்போ ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்கீங்களா? இந்த கேள்வி வருது இல்ல. தமிழ்நாட்டு வீதிகள்ல இதுவரைக்கும் தேர்தல் காலத்துல இவ்வளவு அநாகரிகமான அரசியல்வாதிகளை தமிழ்நாடு பார்த்தது இல்ல. அவ்வளவு தூரத்துக்கு பேசுறாங்க. நான் தான் தமிழன், அப்ப நாங்களாம் யாரு? நாங்களாம் யாரு? எண்பதாம் ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரனான கலைஞரை மிகவும் கொச்சையான முறையில அருவருக்கத்தக்க வகை. இது தேர்தல் காலம்ங்கிறனால திமுக தொண்டர்கள் ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. தேர்தல் காலம் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஆபத்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய மிக பெரும் பொறுப்பு திமுக தலையில இருக்கு. அதற்காக திமுக தொண்டர்கள் பொறுமையா இருக்கிறாங்க. ஆனா நீ எல்லை மீறி பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லை மீறி பேசிட்டு இருக்கிறீங்க. ஒரு அளவுக்கு தான் பொறுமை. என்ன பேசுறீங்க? இன்னைக்கு இன்னைக்கு புதுசா ஒருத்தர் கிளம்பியிருக்கார், கச்சத்தீவை தாரா வார்த்துட்டாங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு செய்தி எடுத்து பேசிட்டு இருக்கார். நான் அதற்கு இந்த மதுரை மண்ணுல அதுக்கு விடை சொல்றதா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மதுரை மண்ணுல உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசிட்டு அந்த கட்சியில பொதுச் செயலாளர் இருந்த எங்க ஐயா ஐயா subavee கூட இருந்த தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். ஒரு வலையொலிக்கு நேர்காணல் கொடுத்திருக்கிறார்.
அவர் இவங்க எல்லாரும் வயிற்று பொழப்புக்கு தமிழ் தேசியம் பேசுறாங்க கிடையாது. இவங்களுடைய வசதிக்காக தமிழ் தேசியம் பேசுறவர் அவர் கிடையாது. அவர் சொல்லியிருக்க, இன்னும் சொல்ல போனா தலைவர் கலைஞரை அவரை போல கூடுதலா விமர்சிச்சவங்க யாரும் கிடையாது. திமுக அவரை போல மிக கடுமையாக எதிர்த்தவங்க யாரும் கிடையாது. ஆனால் அவர் இரண்டு நாளைக்கு முன்னால் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கார் வலையடிக்கு. கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞரை குற்றம் சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. கச்ச கலைஞரை எந்த வகையும் குற்றம் சொல்ல, ஆனா கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞர் குற்றம் சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்தில் அவ்வளவு தூரம் அவர் பேசியிருக்க போராடிட்டாங்க திமுகவை சேர்ந்தவர்கள் செய்யணும். அங்கு அன்றைக்கு உறுப்பினராக இருந்த தோழர்களும் மு கே தேவராவுக்காக பேசியிருக்கிறார். பல சுற்று பேச்சுவார்த்தை பிரதமரோடு இந்திராவோடு நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய சக்திக்கு அப்பாற்பட்டவர் அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞர் பணியாற்றியிருக்கிறார். ஆனால் அதிகாரம் என்பது ஒரு மாநில முதலமைச்சருக்கு இல்ல. ஏன் இங்க நெடுமாறன் சொன்னார் அப்படின்னா, இந்த கூட்டத்தில் அதுவும் மதுரையில பேசுறேன்னா, அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஐயா நெடுமாறன் தான். அவருக்கு தெரியாதது வயிற்று பொழப்புக்கு தமிழ் தேசியம் பேசுற உங்களுக்கு தெரியுமா? வயிற்று பொழப்புக்கு தமிழ் தேசியம் பேசிட்டு இன்னைக்கு ரெண்டு கையை உசத்தி பேசிட்டு இளைஞர்கள் தவறான வழிக்கு திசை திருப்புறதுக்கு, மடைமாற்றம் செய்யறதுக்கு, தவறான பாதை கழிச்சு செல்றதுக்கு இன்றைக்கு அப்பட்டமான பொய் சொல்லிட்டு இருக்காங்க மேடையில. இன்னைக்கு எத்தனை செய்திகள் விரிவா பேசுறது ஐயா தயாரா இருக்கிறாங்க. அதனால வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உறுதி செய்யப்பட்ட வெற்றி வேட்பாளர் ஐயா சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்திய நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றியை தேடி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.